ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். <laughs> ஏங்க என்னங்க சொன்னால் நம்ப மாட்டேன்றீங்க? உண்மையிலே நாம் அரசியலுக்கு வராமல், ஆனால் இந்த ஜாதி, மதம், இனம், உயர்ந்தவன், தாழ்ந்தவன், மொழி வேறுபாடு இதை ஒழிக்க ஒரே ஒரு அமைச்சர் முதலமைச்சராவது காட்டுங்க பார்க்கலாம். ஒரே ஒரு அரசியல்வாதியாவது காட்டுங்க பார்க்கலாம். கிடையவே கிடையாது. அது நாம் முதலமைச்சர் ஆனால் மட்டும்தான், நாம் அரசியலுக்கு அதிகாரத்துக்கு வந்தால் மட்டும்தாங்க ஒழிக்கப்படும். இல்லைன்னா நீங்கள் வந்து இதிலே கடந்து சாக வேண்டியது தான். சரி, அது ஒரு புறம் இருந்தாலும் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, தமிழர்கள், கன்னடர்கள், இந்திக்காரர்கள், தெலுங்கர்கள் இப்படி சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இதை பற்றி நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க? ஓ, நாங்கள்லாம் தமிழ் பேசுகிறோங்கடா, நாங்கள்லாம் தமிழர்கள்டா, ஏய் நாங்கள்லாம் தெலுங்கு பேசக்கூடியவர்கள், நாங்கள்லாம் தெலுங்கர்கள், நாங்கள்லாம் வந்து ஹிந்தி பேசக்கூடியவர்கள், இந்திக்காரர்கள் அப்படின்றீங்களா? அடே, தற்குறித்தனத்தின் வெளிப்பாடு தான் இது. இந்த மொழியை இனமாக மாற்றி பேசி கொண்டிருப்பது அதுதான் உண்மைங்க. ஏங்க, மொழிகள் அத்தனையும் வந்து ஞானிகளால், சித்தர்களால் உருவாக்கப்பட்டதுங்க. அந்த வகையில் வந்து பல சித்தர்களால் வந்து பல மொழிகள் உருவாக்கப்பட்டது. ஆனால் தமிழ் மொழியை உருவாக்கி தந்தது யாருன்னா அவர் தான் சுப்பிரமணிய சித்தர்ன்ற முருகப்பெருமான். அவர் தான் அவருடைய சீடர்களான அகத்தியர், நிறைய அவர்கள் சித்தர்கள் தான் வந்து இந்த உலகத்துக்கு வந்து தமிழ் மொழியை கொடுக்குறாங்க. எதுக்கு அப்படின்னா, இந்த மொழியை வந்து நீ பயன்படுத்தும் போது, இந்த மொழியை கரெக்டாக வந்து எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சு நீ பயன்படுத்தும் போது, நீ தன்னிலையும் இறைநிலையும் உணர்ந்து இந்த மனிதனாய் பிறந்தவன் வந்து அந்த மனிதனை பிறப்புக்கே உண்டான நன்மையை அடைவான் அப்படின்றத சொல்கிறாங்க. இதை வந்து புலிப்பாணி சித்தர் வந்து தன்னுடைய நூலில் தெளிவாக சொல்கிறார். இந்த தமிழ் மொழி எல்லோருக்கும் வேணுமாப்பா, தமிழ் மொழி மானிடராய் பிறந்தா அத்தனை பேருக்கும் வேணுமாப்பா அப்படின்றாரு. ஆனால் அந்த மொழிகள், எல்லா மொழிகளும் அப்படிதான். தமிழ் மொழி உருவாக்குறதுக்கு முன்னாடி ஞானிகளால் உருவாக்கப்பட்டதான் மொழிகள். இந்த ஞானிகளால் உருவாக்கப்படாத போது இந்த மனிதர்களெல்லாம் எதை கொண்டு பேசி கொண்டிருந்தாங்கன்னா, ஓசைகளையும் ஒரு குறிப்பிட்ட சப்தத்தையும் ஒரு குறிப்பிட்ட அசைவுகளையும் சைகைகளையும் கொண்டுதான் தன்னுடைய கருத்துக்களை வந்து பரிமாறி கொண்டிருந்தான். ஏன் ஆதிவாசி காட்டுவாசின்றவங்கெல்லாம் இப்பவும் பாருங்க, ஒரு சில இடத்துல வந்து ஆதிவாசிகள் காட்டுவாசிகள் இன்னும் காட்டுக்குள்ள, அமேசான் காட்டுக்குள்ள இருக்காங்கன்றாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் ஆதிவாசியா நாகரிகம் அடையாத போது முன்பு மனிதன் வந்து எதை பேசிட்டு இருந்தான்? இப்படிதான் ஓசை வடிவிலும் சைகை வடிவிலும் ஒரு சப்தத்தின் வடிவில் தான் தன்னுடைய உணர்வுகளை வந்து வெளிப்படுத்தி கொண்டு இருந்தான். எப்ப நாகரிகம் அடைந்து மனிதன் வந்து ஞானவாதியாக ஞானம் அடைய ஆரம்பிச்சானோ, அறிவில் தெளிவடைய முன்னேற்றம் அடைய ஆரம்பிச்சானோ, அப்படி முன்னேற்றம் அடைந்த சித்தர்களால் ஞானிகளால் உருவாக்கப்பட்டது தான் ஒவ்வொரு மொழியும். ஆனால் அந்த மொழி என்பது ஒரு கலை அப்படின்றது உணராம தற்குறித்தனமாக நாம் வந்து நாம் பேசுகிற மொழியை வந்து நமக்கு இனமாக மாற்றிக்கிட்டு, ஏய் நான்லாம் தெலுங்குடா, நாங்களாம் தெலுங்கர்கள்டா, டேய் நாங்களாம் தமிழர்கள்டா, நாங்களாம் மலையாளிகள்டா, இப்படியே சண்டை போட்டுன்னு வெட்டின்னு குத்தின்னு சாகுங்கடா தற்குறி.